சவுக்கு சங்கரை கைது, கஞ்சா கேஸ் போட்டது, ஒன்றுக்கு ரெண்டு குண்டாஸ் ஒரே நேரத்தில் போட்டது, அவர் வீட்டில் வந்து கழிவு நீரை கொட்டினது எல்லாமே சரியா? எல்லாமே அரசு பயங்கரவாதம் மாரி தான் இதுவும் அரசு பயங்கரவாதம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்மெட் போடாமல் போனான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்மெட் போடாமல் போனால் அவனுக்கு வீட்டுக்கு ஃபைன் கேட்டு தான் நோட்டீஸ் வரணும்.
ஆமா.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏன் கூப்பிட்டு போகணும்?
இல்ல, அதை வச்சு என்ன பண்ண விரும்புறாங்க? சவுக்கு சங்கர் இயங்க, அவர் இயங்கக்கூடாதுன்னு ஏன் அந்த அரசு நினைக்குதுன்னு நினைக்கிறேன்.
சவுக்கு மென்டலி டார்ச்சர் பண்ண இப்போ சங்கர் என்ன நேரு எப்படி பேசுகிறாப்புல? இப்போ ஆகாஷ் பாஸ்கர் வந்து யார் இந்த ஆகாஷ் பாஸ்கர் அப்படின்னு சொல்லும்போது பாருங்கள், உதயநிதி ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜியை பார்க்கறதுக்கு மருத்துவமனைக்கு போகும்போது கூடவே கார்லேருந்து இறங்குறாரு. அப்புறம் செந்தில் உதயநிதி கண்ணு காட்டுறாப்புல, அதுக்கப்புறம் தூரமாக போய் நின்றுறாரு அப்படின்ற ஒரு வீடியோ வெளியிட்டது யார்? சங்கர் தானே வெளியிடுறாங்க.
சங்கர் மட்டும் என்ன சும்மா செய்யறாரா, அதிமுக தானே செய்யறாரு அப்படின்றது சமூக ஊடகங்கள்ல பேசப்படுது.
இல்லை, சங்கர் அதிமுக அப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் குட்கா ஊழல் உட்பட திமுக போட்ட அத்தனை வழக்குகளும் சங்கருடைய கண்டென்ட் தானே. நாளைக்கு அதிமுக ஆளுங்கட்சியாக வந்ததுன்னு சொன்னால் அதிமுகவுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை நீங்கள் பகிரங்கப்படுத்தினா தான் நீங்கள் ஊடகவியலாளர். நான் அதிமுக விஷயத்துக்கு மங்கு பதுங்கிடுவேன், திமுக விஷயந்தான் பொங்கி நிற்பேன். இல்லை திமுக விஷயம்னு சொன்னால் நான் பதுங்கிடுவேன், அதிமுக விஷயத்தை தான் நான் வந்து பகிரங்கப்படுத்துவேன்னு சொன்னால் அது ஊடகம், அதுக்கு பேர் ஊடகம். கட்சி ஐடி விங்கு தான் அது.
seeman அவர்கள் வந்து பாதிரியார்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு அந்த மத மாநாடுல வந்து கலந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் இஸ்லாமியர்களிடம் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில கூட கலந்துக்காத seeman இந்த நிகழ்வுல கலந்துக்க வேண்டிய அவசியம் என்ன வந்து?
உங்கள்கிட்ட காசு இருந்தால் கொடுங்க, நான் கூட ஏற்பாடு பண்ணுறேன், இதோட பிரம்மாண்டமாக. அவர் seeman அவரை வச்சு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல போகிறாரு. இப்போ உதாரணத்துக்கு உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்லி seeman சொன்னார். இது எப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு கேள்வி எழுப்பலாம், அவர் பதில் சொல்ல போகிறாரு, மக்கள் புரிய போகுது. கடந்த முறை வந்து எலக்ட்ரோ பாண்டு மூலிமா மார்ட்டின் கிட்ட ஆயிரம் கோடி கேட்டு வாங்கியிருக்காங்க.
ம்.
எலக்ட்ரோ பாண்டு மூலிமா ஆயிரம் கோடி வாங்கினாங்கன்னா எலக்ட்ரோ பாண்டு இல்லாமல் பிளாக்ல எவ்வளோ கோடி வாங்கியிருப்பாங்க?
ம்.
சரி, ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு ஒரு கட்சிக்கே டொனேஷன் தராங்கன்னா அவங்ககிட்ட எத்தனை லட்சம் கோடி இருக்கும்.
புரியுது.
அவன் ஆயிரம் கோடி ஏன் கொடுக்குறான்? அவன் வருமான வரி செலுத்தாமல் மறைக்கிறான் பாதிக்கு மேலே, புரியுதுங்களா?
சரி.
அதனால தான் உனக்கு ஆயிரம் கோடி உனக்கு கொடுக்குறான்.
ம்.
ஏங்க, திருடன் தானேங்க லஞ்சம் கொடுக்க முடியும் தப்பிக்கிறதுக்கு.
ம்.
அப்போ அவன் தப்பிக்கிறதுக்கு கொடுக்குறான்னா நீ நேர்மையான அரசாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நீ அந்த ஆயிரம் கோடி வானம் மயிருன்னு சொல்லிட்டு அவன் ஃபுல்லாக ரைடு விட்டு என்ன ஏது இருக்குன்னு தேடணுமா இல்லையா?
ம்.
நம்ம பாஜக ஏதோ வானத்துக்கு குறித்த தேவ தூதர்கள் அடங்கிய உள்ளடங்கிய ஒரு கட்சியெல்லாம் இல்லை. இவனுங்க தனிப்பட்ட முறையில் கொள்ளடிச்சுன்னா அவனுக்கு கூட்டாக சேர்ந்து கொள்ளடிக்கிறானுங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். பவன்.
அதனால் இங்கேருந்து டெல்லிக்கு போனோம்னா அமலாக்கத்துறை ரைடு முடிஞ்சிடும்.
ம்.
இப்போ பாருங்கள், ஆகாஷ் பாஸ்கர், இனி நீங்கள் சொன்ன மாதிரி ஆகாஷ் பாஸ்கர் ரத்தீஷ் விஷயத்தில் அமலாக்கத்துறை எப்படி தொடர்ந்து விசாரணை பண்ணி அந்த வழக்கு கடைசி வரையிலும் கொண்டு போனால் இவர் டெல்லிக்கு போனது அதுக்காக போகலன்னு நம்ம புரிஞ்சிக்கலாம்.
ம்.
இப்போ நேற்றுலேருந்து செய்தியை காண பாருங்கள், ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சு. இவர் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடியே பேசிட்டு போயிருக்காங்க.
ம்.
இதுக்கப்புறம் இடி பத்தின செய்திகளோ இல்ல விசாரணையோ நடத்தலைன்னா
இல்லை, அது இடி பற்றின செய்தி அடிக்கடி வரும்.
ம்.
ஆகாஷ் பாஸ்கர் விஷயமோ ரத்தீஷ் விஷயமோ இந்த டாஸ்மாக் விஷயமோ வராது.
ஒருவேளை அது வந்தா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் மாநில உரிமைக்காக தான் போனாருன்னு நம்ம ஏத்துக்கலாங்களா?
அப்போனா பேசலாம்.
ம். புரியுதுங்க. பவன் கல்யாண் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப அதிகமான தலையீடுகளை காட்டுறது போல நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு கூட வந்து தமிழ்நாட்டு அரசியல் பத்தி தமிழ்நாட்டுல உட்காந்து நிறைய விஷயங்களை பேசுறாரு. அவரோட உள்ள அரசியல் நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏன் அவங்கெல்லாம் ஒரு நடிகருங்க. நடிகருக்குன்னு சொல்லிட்டு அவன் அந்த ஆள் நடிகர்ன்றதுக்காக தான் அவர் வந்து அவர் கொஞ்சம் ஆடியன்ஸ் வச்சு கொஞ்சம் ஜெயிச்சாப்புல, துணை முதல்வர் ஆகிட்டாப்புல. ஸ்டண்ட்மேன் அவர். அப்படியே சீன் போடுறது, அப்படியே கொஞ்சம் வயசானவங்க போனால் டக்குன்னு கீழே உட்காந்துக்கிறது.
ம்.
அவன் நடிப்பு அரசியலையும் பண்ணுறான் அந்த ஆள். அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். புரியுதுங்களா?
தமிழ்நாட்டு அரசியல பாஜகவோடு சேர்ந்து அவர் வேற ஏதோ ஒரு விஷயங்களை பண்ண நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து திரைப்பட பிரபலம் என்னும்போது ஒரு ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல மக்கள் மத்தியில்.
ம்.
அந்த ஈர்ப்பை பயன்படுத்த முடியுமான்னு சொல்லி பாஜக எதிர்பார்ப்பான். ஏன்னா வருகின்ற சட்ட இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பவன் கல்யாணெல்லாம் இறக்கி விட்டால் பாஜகவுக்கு சாதகமான ஒரு ஓட்டு வங்கி கிடைக்குமா? புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா அவன் வந்து அவன் வந்து தனி கட்சின்னு சொல்லி வச்சுக்கிட்டாலும் அவன் பாஜகனுடைய ஒரு ஊடு கோயிலில் தான் வந்து பவன் கல்யாண் தொடர்ந்து செயல்பட்டு வராப்புல.
ம்.
அந்த ஒரே தேர்தல் ஒரே நாடு இந்த மாதிரி விஷயங்களுக்கு, சனாதனம் அப இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவன் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரதியாக தான், ஒரு ஜெரஸ் காப்பி மாரி தான் செயல்பட்டு வராப்புல.
ம். ம்.
பட் அதை இங்கே தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்யலாமான்னு பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்களுக்கே மரியாதை இல்லைங்கும்போது இவனுக்கு எங்கே இறக்குமதி செய்யப்பட்ட சரக்கு எங்கே மரியாதை இருக்க போகுது?
ம்.
வாய்ப்பு இல்லை.
புரியுதுங்க. மைசூர் பாக்கில் வந்து அந்த பாக்குன்ற வார்த்தையை வந்து மாற்றிடணும், இந்த பாக்குன்ற இடத்துல ஸ்ரீன்னு சொல்லிட்டு போடணும்னு சொல்லிட்டு பல வார்த்தைகள்ல இந்த பாக்குன்னு இருக்கிற இடத்துல ஸ்ரீன்னு சொல்லிட்டு போடணும்.
இதெல்லாம் தான் சொல்ல முடியும். அசிங்கமாக தோணுது. எப்படி முதல் பிரதமர் செய் செஞ்சார் இல்லையா? சீனா வந்து இந்தியாவுக்கு எதிராக சதி பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான்னு சொல்லிட்டு டிக்டாக் இது வந்து நிப்பாட்டினார் இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பாக் பாக்குன்றது பாகுக்கு தான் பாக்குன்றது. பா அந்த ஏன்னா அந்த கடல மாவு, சர்க்கரை, பா பாவு ரெண்டும் போட்டு கிண்டுவாங்க. அந்த பாகு பண்ணுவாங்க குத்தி. அது வந்து சாதாரணமாக இப்படியே ஆட்ட முடியாது, மிஷினில் வச்சிடலாம்.
ம்.
அது போட்டு ஆட்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெய் ரெண்டும் கலந்து ஊற்றிக்கிட்டே ஆட்டிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அந்த பாக்குன்றது, பாக்கு, மைசூர் பாக்குன்னு. அதுக்கு போய் பேரை மாற்றிட்டுனா வேலைக்கு ஆகுமா? ஏதோ கல்யாணத்தில் சீப்பு மலிச்சிட்டா கல்யாணம் நின்றுடுன்ற மாதிரி சீப்பு ஒழிச்சு வச்ச மாதிரி பேசுகிற மாதிரி பேசுகிறானுங்க. லூசு பேலாக இருக்கான். ஏதோ இன்னைக்கு கூட ஒருத்தன் பேசுகிறான், பால்காம் தாக்குதலில் பெண்கள் சரியில்லை, கணவன்மார்களை சுட்ட தீவிரவாதிகளை விட்டு இருக்கக்கூடாதுன்றான். லூசு பையனா, அவன் எங்கேருந்து சுட்டானே தெரியல. அவன் துப்பாக்கி வச்சு சுட்டான். நான் அந்த காலம் ஜான்சி ராணி காலமாக வீச்சு வாள் எடுத்துகிட்டு வந்தால் இவ்வளோ வாள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மேல் சபை எம்பி பேசியிருக்காங்க இன்னைக்கு,
ம்.
பாஜகவுடைய மேல் சபை எம்பி பால்காமில் வந்து கணவனை வந்து கண்ணு முன்னாடி சுட்டாங்க, பெண்கள் இவ்வளோ கோழைகளாக இருக்காங்களேன்னு பேசியிருக்காங்க. லூஸ் பசங்க தானே இதெல்லாம்.
புரியுது.
அப்போது இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியாப்பட்ட ஒரு நிலை தான் இந்த பாக்கு.
இல்லைன்னா பாகிஸ்தானோட முன்னாடி வார்த்தை வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அந்த வார்த்தை கூட நமக்கு தேவையில்லை அப்படின்றாங்க.
ஏங்க
இந்தியாவுக்கு அந்த வார்த்தை கூட தேவையில்லை அப்படின்றாங்க.
இது ஒரு பொருள். நாளைக்கு வந்து பாக்குன்னு இப்போ பாக்கியலட்சுமி எடுத்துக்க முடியுமா? பாக்கியான்னு சொல்லி நிறைய பேர் பேர் வச்சு பாக்கியராஜ்னு வச்சுருக்காங்க. இவங்களோட பேரை மாற்றிடணுமா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ம். இல்லை, அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஸ்ரீன்னு போட்டிருக்குது என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஓ சரி சரி உதாரணத்துக்கு இப்போ வந்து தோட்டத்துக்கு பேர் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
ஹிந்தியில் பாக்கு எடுத்துடுவீங்களா? இனி தோட்டத்துக்கு என்ன பேர் வைப்பீங்க? சீன் வச்சு கூப்பிடுவீங்களா தோட்டத்துக்கு?
ம்.
இதாச்சும் வந்து ஒரு பொருள் சொல், அது வந்து மெயின் கருச்சொல் தானே.
ம்.
தோட்டத்துக்கு பேர் பாக், அதை இனி என்னன்னு சொல்லி அழைப்பீங்க ஹிந்தியில்? ஏ அப்போ அதுக்கு தான் சொல்கிறேன் லூசு அப்படின்னு.
ம்.
ஏதோ ஒரு ஸ்வீட் கடைக்காரன் அவன் பிரபலமானன்றதுக்காக கிறுக்குத்தனமாக லூசுத்தனமாக பண்ணியிருக்கான்.
ம்.
அதை இந்த ஊடகங்கள், உங்களை மாரி ஊடகங்கள் அதை ட்ரெண்ட் ஆக்கி விட்டு பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான்.
ம்.
இதெல்லாம் ஒரு பெரிய கதை இல்லை.
ம். இல்லை, அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஸ்ரீன்னு வைக்கிறது வந்து அது இந்துக்களுடைய வார்த்தையாக நம்ம எடுத்துக்கலாங்களா?
நீ ஸ்ரீன்னு வை, பீன்னு வை, கீன்னு வை, ஏதாவது வச்சு தொலைன்ற நான்.
ம்.
அது ஸ்வீட்டை ஸ்வீட்டாக தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஸ்ரீயாவாக இருந்தாலும் சரி, பாக்கா இருந்தாலும் சரி, உண்மையா இல்லையா?
ஆமாம்.
நம்ம சாப்பிட்றது ஸ்வீட்டாக நினச்சி தான் சாப்பிட போகிறோம்.
ம்.
அதில் என்ன இருக்குது? அவன் கடை விளம்பரங்க அது. இன்றைக்கி ட்ரெண்டிங் ஏதாவது ஒன்று பண்ணி, ஏன்னா இன்றைக்கி வந்து விற்பனை போட்டி வந்து நிறைய ஆயிடுச்சு. அப்போ அந்த விற்பனை போட்டி நிறைய ஆகும்போது ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வந்து நம்ம இடத்த தக்க வச்சுக்கணும், நம்ம ப்ராப்ளம் ஆயிடணுன்றதுக்காக எதை எப்படி வேணாலும் செய்கிறாங்க.
ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் நீங்கள் இந்த ஸ்வீட் கடைக்காரன் பண்ணது.
புரியுது. அதே போல் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேரை வந்து இங்கே கடையில் இருந்ததுனால இங்கே இருக்கக்கூடிய பாஜக ஆர்எஸ்எஸ் சார்ந்தவங்க அதை அடிச்சு உடச்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஹைதராபாத்தில் கராச்சின்னு கடை வச்சுருக்கான், ஸ்வீட் பே பேக்கரி கடை. அவன் உண்மையிலே இந்து, அவன் முஸ்லீமே இல்லை. அவன் அவன் சொந்த ஊர் கராச்சிக்காரன்.
ம்.
அவன் அவன் சொந்த ஊர் கராச்சிக்காரன், புரியுதுங்களா?
ம்.
அவன் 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 ஊர் பேரை கராச்சின்னு வச்சுருக்கான். இந்த லூசு பசங்களுக்கு தெரியல, கராச்சின்னு சொன்னால் முஸ்லீம் கடைன்னு சொல்லி அடிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது இந்து கடைன்றது.
ம்.
அதுவும் சனாதனத்தை பின்பற்றக்கூடிய பிராமண இந்து அவன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிருக்கு இவனுங்க. ஸ்டேஷனில் போய் அடி வாங்கும்போது ஓனர் வரும்போது டெய்லி லூசு பசங்க ஏன் கடைடா அப்படின்னு போய் தான் இந்த நாய்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
<laughs>
அந்த அளவுக்கு தான் இவனுங்க இருக்கானுங்க. ஏதாவது அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்கள்ல, பித்தந்தலையை என்ன பழத்தை தின்னுன்னு சொல்லி ரோடோரமாக இது ஆத்தோரமாக அலைவானுங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து அரசியல் பண்ணோம், ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுக்காக இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கிங்க இப்படி ரோடு ரோடாக அலையிறது, ஏதாவது ஒன்று கிடைக்குமா அப்படின்னு. அது கடாச்சி கராச்சின்னு இருந்தோம்னா உடனே நம்ம ஃபெமிலியர் ஆகிடும்.
ம்.
அடி கடைசியாக அது அவனுங்களுக்கே ரிவீட் ஆகிடுச்சு.
புரியுது. நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி கனிமொழி அவர்கள் வந்து வேற ஒரு நாடுகளுக்கு போயிட்டு இந்த போ போரை பத்தி விளக்குறதுக்காக போயிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸ்டாலின் அவர்கள் கூட மோடியை தனியாக சந்திச்சுட்டு வந்த பிறகு இந்த இந்தியா பாகிஸ்தான் போர்ல மோடி அவர்கள் சிறப்பாக செயல்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, நான் போரில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டீங்கன்னு சொன்னால், அந்த பஹல்காம் தாக்குதலில் யார் தாக்குதல் தொ தொடுத்தாங்க? தாக்குதலில் சம்மந்தப்பட்டவர்கள் இறந்துட்டாங்களா? இந்த தாக்குதலை ஏன் வந்து இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல்னு கொண்டு வராமல் ஏன் அதை இந்து முஸ்லீம் தாக்குதலாக அங்கே பஹல்காம் நிகழ்வுகளை ஊடகங்களில் செய்தி வந்து இது போன்ற தொலைநோக்கு பார்வை அரசியல் ஸ்டாலினுக்கு புரியலையா? இல்லை புரிஞ்சும் கூட தன் மீது இருக்கக்கூடிய அந்த இடி ரைடை வந்து கரையை நீக்கிறதுக்காக பிரதமரை பாராட்டினாரான்றது தெரியல. அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
ஆனா அந்த போர் குறித்து நீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல எடுத்தீங்கன்னா விஜய் கூட வந்து ராயல் சல்யூட் அப்படிலாம் கூட சொல்லியிருந்தாரு. எல்லாருமே கிட்டத்தட்ட
ஏங்க, நான் நீங்களே இப்போ நான் மட்டும் என்ன சொல்லுவேன், போர் குறித்து தப்புன்னு சொல்லுவேன்னா, இது பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து தப்புன்னு சொல்ல முடியுமா?
ம்
சொல்ல முடியாது இல்லையா? அது ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை இல்லையா? அது நான் போர் குறித்து தவறு பேசலை.
ம்
நான் நான் அங்கே நடந்த பஹல்காம் தாக்குதல் நடந்தது இல்லையா, அந்த தாக்குதல் நிகழ்வை இந்து முஸ்லீமுக்கு எதிராக சூழலை மாற்றுனது யார்?
ம் இல்ல பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் அதை பேசுனாங்களா?
ஏன்
மோடி பேசினாரா? அமித்ஷா பேசினாரா?
ஏங்க இங்கே எஸ் ராஜா பேசினார், அண்ணாமலை பேசுனேன், எல்லாமே தானே பேசுனாங்க இங்கே.
ம் இல்ல எந்த விதமான பொறுப்புலையும் இல்லாத கடைகோடியா இருக்கக்கூடிய பாஜகவுடைய தொண்டர் பேசுறதுக்கும்
ஏங்க ஒரு தேசிய மா மாநில தலைவர் பேசியிருக்காப்புல பாஜகவுடைய வெஸ்ட் பெங்காலுடைய மாநில தலைவர் ஒரு பெண் குழந்தையோடு இறங்குது, கணவனை இழந்துட்டு அந்த குழந்தைய வாங்கி வச்சு நீ சொல்லு இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு தான் சுட்டான்னு சொல்லு சொல்லுன்னு சொல்லி ஊடகங்களில் இது பண்ணுறாரு. ஆனால் அங்கே நூற்றுக்கணக்கான சோசியல் மீடியா, நீங்கள் சோசியல் மீடியா உண்மையிலே இல்லைன்னு சொன்னால், ஏன்னா ரீபப்ளிக் டிவியில் வந்து திரும்ப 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 முஸ்லீமா இந்துவா கேட்டு சொல்கிறான், முஸ்லீமா இந்துவா கேட்டு சுட்டான், முஸ்லீமா இந்துவா அதே தான் போட்டான். பட் அந்த பெண்ணுடைய இதுவே எதுவுமே போடல. ஏதோ ஒரு பெண் பேக்கப்லேருந்து பேசு, அந்த பெண்ணு கூட என்ன பேசுனா போய் சொல்லு மோடிக்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. அந்த பெண்ணுக்கிட்ட இன்னொரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, போய் சொல்லு மோடிக்கிட்டேன்னு. அவன் எப்படி இருந்தான்னா, இல்லை நான் பார்க்கல இருந்து பார்க்காதவ எப்படி அவன் கேட்டாவன்? இருபத்தெட்டு பேர் இறந்தாங்கல்ல, இருபத்தெட்டு பேரில் வந்து குறைஞ்சி ஒரு பதினஞ்சு பதினாறு பேருக்கு மனைவிமார்கள் கூடவே இருந்தாங்க.
ம்
அவங்க யாருமே சொல்லலை, இது வரையிலும் ஊடகங்களில் உட்காந்து இப்படி இன்டர்வியூ கொடுக்கல. இதேமாரி உட்கார வச்சு எங்களை சுட்டு, அதாவது க பேண்ட் அவுத்து பார்த்து இந்துவா முஸ்லீமா கேட்டு சுட்டாங்கன்னு சொல்லலை. அப்படி நீங்கள் அந்த தாக்குதலையும் நடந்த பிறகு தாக்குதலை இந்து முஸ்லீம் பிரச்சனையாக இங்கே உருவாக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து போர் தொடுக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் நான் கண்டிக்கிறேன். ஏன்னா அந்த போர் உச்சத்துக்கு அடைஞ்சின்னா இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு கலவரம், இரு சமூகத்துக்கு மத்தியில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பாஜக செஞ்சிருக்கு. இது திமுகவுக்கு தெரியாதா? இதுதான் என்னுடைய கேள்வி.
ம்
போர் தொடுத்தது சரியாக தவறுனா சரிதான் சொல்லுவோம், அது வேறு விஷயம். நீங்கள் அங்கே வந்து தீவிரவாதிகளுடைய முகாம்களை தாக்குறீங்களா இல்லை தீவிரவாதிகளை தாக்குறீங்களான்றது கூட நமக்கு தேவையில்லை. அது ஏன்னா ஒரு நாடு ஒரு நாடு மீது போர் தொடுக்கும்போது எக்ஸாக்டாக போய் யாரை தாக்குவோம், பொதுமக்கள் கூட கொல்லப்பட்டிருக்கலாம். நம்ம அது சரியாக தவறான விவாதம் பண்ணல. ஆனால் இந்த போரை இந்து முஸ்லீம் போராக நீங்கள் மாற்றுனீங்களே, அந்த சூழ்ச்சி சூட்சமம், அதுக்கு திமுக ஏன் உடன்படுது? இதுதான் என்னுடைய கேள்வி.
திமுக பாஜக கிட்ட ஏதோ ஒரு கள்ள கூட்டணி இருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாங்களா?
கள்ள கூட்டணிலாம் நேரடியான கூட்டணியே இருக்குது.
ம்.
ஒரு கால் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு எதுனா மக்கார் பண்ணாங்கன்னா நம்ம உதவி பண்ணலான்னு கூட இருக்கலாம்.
ம்.
மோடியை பார்க்குறீங்க, மோடி ரியாக்ஷன் பாருங்கள்,
ம்.
இவர் ஸ்டாலின் அப்படின்றது.
இல்ல, தவெக தலைவர் விஜய் அவர்களுமே அதான் சொல்லியிருக்காரு. இவங்க வந்து இருபத்தாறு தேர்தலுக்குள்ள அவங்களோட கூட்டணி வச்சா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஏன் இதுக்கு முன்னாடி வச்சது இல்லையா பாஜக கூட திமுக?
இல்ல, எப்போ வச்சது தானே, அதை நம்ம திரும்ப பேசணும்.
ஏன் இப்போ வைக்காதா?
அதுவுமே இந்தியாவில் ஆட்சி கலைக்கப்பட்ட போது வைக்கப்பட்ட ஒரு தற்காலிக கூட்டணியாக தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
எது தற்காலிக கூட்டணி?
ம்.
அஞ்சு வருஷம் இருந்தாங்க கூட்டணி, ஆட்சியில் இருந்தாங்க. கூட்டணி வச்சுக்கணும் இல்லை, கூட்டணி ஆட்சியில் அமைச்சரவையில் பங்கு பெற்றிருந்தாங்க.
ம்.
அந்த நேரத்தில் தான் குஜராத்தில் கலவரம் நடந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க.
புரியுது. அப்போ கூட்டணிக்கும் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா?
அதெல்லாம் நம்ம இருக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. யார் எந்த நேரத்தில் யார் கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னு நம்மெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. இன்றைக்கி கூட்டணி இல்லையா ஆதரிக்கிறோம், நாளைக்கு கூட்டணி சொல்லும்போது நாளைக்கு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
புரியுது, புரியுதுண்ணா. seeman அவர்கள் வந்து பாதிரியார்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு அந்த மத மாநாட்டில் வந்து கலந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் இஸ்லாமியர்களிடம் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில கூட கலந்துக்காத seeman இந்த நிகழ்வுல கலந்துக்க வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது அவர் வந்து கூப்பிட்டு இருக்காங்க. கூப்பிட்டுட்டு அந்த கிறிஸ்துவ மக்கள் வந்து அவங்க சார்பாக நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும்.
ம். இல்லை, அதுக்கு பின்னாடி வேற ஏதோ மத சாயம், பாஜகவின் பி டீம்னு என்ன சொல்றாங்க, அதை நான் போக்குறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அது எப்படிங்க அது? அதாவது கேள்வி. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அடுத்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இயங்குது.
ம்.
அப்படிங்கும்போது நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கைகளை எல்லா வகையிலும் பரப்புறது அவருடைய கடமை. இனி இளைஞர்கள் மத்தியில் வந்து பிரபலமாக இருந்தாலும் அந்த சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் மத்தியிலையும் அந்த கருத்தியல் போகணுன்றதுக்காக இது போன்ற நிகழ்வுகள் வரவேற்கக்கூடியது தானே.
ம்.
அதில் எப்படி மதம் அப்படின்னு பார்க்க முடியும்?
இல்லை, இஸ்லாமிய நிகழ்வுகளுக்கு அப்படி ஒரு போய் நோன்பு திறப்பு நிகழ்வு கூட நான் வந்து
நீங்கள் கிட்ட உங்கள்கிட்ட காசு இருந்தால் கொடுங்க, நான் கூட ஏற்பாடு பண்ணுறேன், இதோட பிரம்மாண்டமாக.
ம்.
அவர் seeman அவரை வச்சு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல போகிறாரு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்லி seeman சொன்னார். இது எப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு கேள்வி எழுப்பலாம், அவர் பதில் சொல்ல போகிறாரு, மக்கள் புரிய போகுது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இதே மாதிரி நிறைய எண்ணற்ற கேள்விகள் இருக்குது இல்லையா? எங்கிட்டே இருக்குது. நானே கேள்வி கொடுத்து மக்கள்கிட்ட கொடுத்து பேச போகிறோம்.
ம்.
ஆனால் அதுக்கு உண்டான ஒரு பேக்கப் வேணும் இல்லையா? இப்போ ஏன்னா ஏதோ அவரை கூப்பிட்டு வந்து ஏதோ நாலு பேரை கூப்பிட்டு வச்சு அது வந்து ம இந்த சமூகத்தினுடைய மூத்த அறிவு ஞானிகள் நிறைய பேர் இருக்காங்க. அது போன்ற நபர்களை வர வச்சு உட்கார வச்சு அவர்கள் மூலியமாக கேள்விகளை எழுப்பி அவர் பதில் சொல்லுவார். அந்த பதிலை ஒரு பதிவாக இந்த சமூகம் பின்பற்றணுன்றதை.
புரியுது. seeman அவர்கள் வந்து பத்து இஸ்லாமியர் பத்து கிறிஸ்தவரை வந்து நான் வேட்பாளர் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே பேசியிருந்தாரு. இதுக்கு முன்னாடியே நான் நிறுத்தியிருக்கேன், நீங்க அதிமுக திமுகவோடு என்னை ஒப்பிட்டு பாருங்க, நான் எத்தனை பேரை நிறுத்துறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து அவர் கட்சி விஷயம். அது பத்து பேர் நிப்பாட்டோம், அது அது அவர் கட்சி விஷயம் தானே, அது நம்ம தலையிட முடியாது.
ம். ம்.
பத்து பேரே நிப்பாட்டலாம் இல்லை.
இல்ல மதத்தை வச்சு அவர் வந்து சோசியல் இன்ஜினியரிங் போல பண்றாரோ பாஜக போல அப்படின்ற மாதிரி பலரும் பேசுறாங்க.
<laughs> இல்லை, அது பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாரு. எல்லா சமூகத்திலையும் சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். சாதி மதம் இதுக்கு அப்பாற்பட்டு நாம் எல்லாருக்கும் சரிசமமான பிரதிநிதித்துவத்தை நான் கொடுப்பேன் அப்படின்றாரு. இதில் என்ன தவறு இருக்குது?
ம். இல்ல அதாவது குறிப்பிட்டு தான் இவங்க இஸ்லாமியர் அப்படின்னு தான் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இருக்கா அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, இன்றைக்கி திராவிட கட்சிகள் வந்து ஒன்று ரெண்டு கொடுத்து முடிக்கிறாங்க. இல்லை, நான் பாருங்கள் இத்தனை பேருக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அறிமுகப்படுத்துகிறார்.
ம்.
அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
ம். புரியுது. உங்களோட நண்பர் சவுக்கு சங்கர் அவரோட சேனல்ல இருக்கக்கூடிய எடிட்டர், அந்த கேமராமேன் அவர்களுடைய லைசன்ஸ் எல்லாம் பிடுங்கிட்டு காவல்துறை வந்து அவங்களோட பைக்கெல்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியே கமிஷன் ஆஃபீஸ்ல நின்று பேசுனதை நீங்க பார்த்துருப்பீங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே சவுக்கு சங்கரை கைது, கஞ்சா கேஸ் போட்டது, ஒன்றுக்கு ரெண்டு குண்டாஸ் ஒரே நேரத்தில் போட்டது, அவர் வீட்டில் வந்து கழிவு நீரை கொட்டினது எல்லாமே சரியா? எல்லாமே அரசு பயங்கரவாதம் மாரி தான் இதுவும் அரசு பயங்கரவாதம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்மெட் போடாமல் போனான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்மெட் போடாமல் போனால் அவனுக்கு வீட்டுக்கு ஃபைன் கேட்டு தான் நோட்டீஸ் வரணும்.
ஆமா.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏன் கூப்பிட்டு போகணும்? இது அப்பட்டமான ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான் சவுக்கு சங்கர். இப்போ என்னென்னா, இப்போ எல்லாம் நின்றுட்டாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒரு கேமராமேனும் ஒரு எடிட்டரும் இருக்கான். அவங்களையும் துரத்தணும். நான் அவங்களையும் துரத்திட்டாங்க. ஏன் சங்கரால் இயங்க முடியாதா?
ம்.
இப்போ தான் இந்த செல்ஃபோனை வச்சு பேசிட்டு இப்போ தான் வீட்டிலலாம் நிறைய பெண்கள் எடிட்டிங் பண்ணி கொடுக்குறாங்க, காசு கொடுத்தா கொடுக்குறாங்களா இல்லையா?
ம்.
அந்த மாதிரி பெண்கள்கிட்ட கொடுத்து எடிட் பண்ணி விட்டா என்ன பிடுங்க போகுது போலீஸ் போவாங்க.
<laughs>
இவங்க வந்து அதான் சொல்கிறேனே, என்னவோ நடக்குது.
இல்ல அதை வச்சு என்ன பண்ண விரும்புறாங்க சவுக்கு சங்கர்? இயங்க அவர் இயங்கக்கூடாதுன்னு ஏன் அந்த அரசு நினைக்குதுன்னு நினைக்கிறேன்?
சவுக்கு மென்டலி டார்ச்சர் பண்ணணும். இப்போ என்ன சங்கரை என்ன எப்படி பேசுகிறாப்புல புள்ளி விவரத்தோட இப்போ வழக்கு வேறு போட்டிருக்காரு. மாநகராட்சியில் வந்து துப்புரவு தொழிலாளர்களுடைய மேம்பாட்டு திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை தனிநபர்கள், அதாவது செல்வ பெருந்தகை வந்து கையகப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோடு உயர்நீதிமன்றம் பில் பில்லு போட்டிருக்காரு, பொதுநல வழக்கு போட்டிருக்காரு. அது விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்கல்ல.
ம்.
அப்போ இது போன்ற நெருக்குதல் வந்து அவருக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு. இப்போ ஆகாஷ் பாஸ்கர் வந்து யார் இந்த ஆகாஷ் பாஸ்கர் அப்படின்னு சொல்லும்போது பாருங்கள், உதயநிதி ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜியை பார்க்கறதுக்கு மருத்துவமனைக்கு போகும்போது கூடவே கார்லேருந்து இறங்குறாரு.
ம்.
அப்புறம் செந்தில் உதயநிதி கண்ணு காட்டுறாப்புல, அதுக்கப்புறம் தூரமாக போய் நின்றுறாரு அப்படின்ற ஒரு வீடியோ வெளியிட்டது யார்?
ம்.
சங்கர் தானே வெளியிடறாப்புல. அப்போ இருக்கும்போது இப்படி நெருக்குதல் கொடுக்க தான் செய்வாங்க.
சங்கர் மட்டும் என்ன சும்மா செய்றாரா? அதிமுக தானே செய்றாரு அப்படின்றது சமூக ஊடகங்கள்ல பேசப்படுது.
இல்லை, சங்கர் அதிமுக அப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் குட்கா ஊழல் உட்பட திமுக போட்ட அத்தனை வழக்குகளும் சங்கருடைய கண்டென்ட் தானே. இப்போ நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்தாவே சங்கர் வந்து அதிமுக ஆதரவாக திமுக எதிராக இருக்க மாட்டாப்புல.
ம்.
ஆட்சியினுடைய அலங்கோலங்களை அம்பலப்படுத்துவாப்புல.
ம்.
அப்போ திமுகவுக்கு வந்து சங்கர் சக்கரை பொங்கலாக இருப்பார்.
ம்.
இவங்க ஆட்சி நடத்தும் போது திமுக எதிர்த்தா இவங்க வந்து பாவக்காவாக மாறிடுவாரா? என்னங்க நியாயம் இது?
ம்.
என்ன பார்வையில் வந்து அதிமுக ஆட்சி அதிமுக ஆட்சின்னு இருக்கும்போது கடந்த பத்தாண்டுகளும் சங்கர் அரசுக்கு எதிராக தான் செயல்பட்டார்.
ம்.
குட்கா ஊழல், குறிப்பாக அதில் குட்கா ஊழல் விஷயத்தை அம்பலப்படுத்தியது சங்கர் தான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
அதை பிறகு தான் திமுக ஆர்எஸ் பாரதி இள என்ஆர் இளங்கோ மூலியமாக சங்கர்கிட்ட பேசி அந்த ஆவணங்கள்லாம் கொடுங்க, நாங்கள் வழக்கு போடுறோம்னு சொல்லி திமுக வழக்கு போட்டு சங்கருக்கு.
அதே சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த ரெண்டு ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியினுடைய ரெண்டு ஆண்டை புனிதப்படுத்தி பேசினவர் தானே சவுக்கு சங்கர் அவர்கள் அப்படின்ற கேள்வியும் எல்லாமே எழுப்புறாங்க.
ஏங்க புனிதப்படுத்துகிறாங்க, அதே நேரத்தில் வந்து தவறு நடக்கும்போது தவறுன்னு சொல்கிறாப்புல, இது என்ன தவறு? ஆனால் புனிதப்படுத்த புனிதப்படுத்துகிற மாதிரியே தான் இருக்கணும். தவறுன்னு சொன்னால் தவறுன்னு தான் சொல்லணும். ஒரே நிலைப்பாடு எடுக்க முடியாது. ஊடகவியலாளருக்கு ஒரே நிலைப்பாடு எடுக்கிறான்னா அவன் ஊடகவியலாளர் இல்லை, அவன் ஒரு கட்சி.
ம்.
இப்போ நீங்கள் இருக்கீங்க, நெறியாளராக இருக்கீங்க, இன்றைக்கி ஆளும் கட்சியாக திமுக இருக்குது. திமுக எதிரான கேள்விகளை நீங்கள் எழுப்பலாம். நாளைக்கு அதிமுக ஆளுங்கட்சியாக வந்ததுன்னு சொன்னால் அதிமுகவுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை நீங்கள் பகிரங்கப்படுத்தினா தான் நீங்கள் ஊடகவியலாளர். நான் அதிமுக விஷயத்துக்கு மங்கு பதுங்கிடுவேன், திமுக விஷயந்தான் பொங்கி நிற்பேன். இல்லை திமுக விஷயம்னு சொன்னால் நான் பதுங்கிடுவேன், அதிமுக விஷயத்தை தான் நான் வந்து பகிரங்கப்படுத்துவேன்னு சொன்னால் அது ஊடகம், அதுக்கு பேர் ஊடகம் இல்லை, அது ஒரு கட்சி, ஐடி விங்கு தான் அது.
ம். புரியுதுங்க. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி அண்ணா.